கருட புராணம் பாகம் ஆறு. பாப புண்ணியங்களை ஆராய்ந்து சொல்லும் பன்னிரு சிரவணர்கள். சூதமா முனிவர் சௌகாதி முனிவர்களை நோக்கி கூறுகிறார். வேத வடிவிலான பெரிய திருவடி பரம காருண்யரான திருமாலின் திருவடிகளை தொழுது, பெருமாளே தேவரீர் முன்பு கூறியருளிய அச்சிரவணர்கள் பன்னிருவர்கள் யாவர்? அவர்கள் யாருடைய புதல்வர்கள்? வைவஸ்வத நகரத்தில் அவர்கள் இருப்பதற்கு காரணம் என்ன? மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அச்சிரவணர்கள் எவ்வாறு அறிகின்றார்கள்? இவற்றையெல்லாம் அடியேனுக்கு நவின்றருள வேண்டுகிறேன் என்று வேண்டினான். அதற்கு திருமால் கூறுகிறார், பறவைகளின் அரசே கேட்பாயாக. ஊழிக்காலத்தில் தன்னம் தனியனான ஸ்ரீ மகாவிஷ்ணுவானவர் அயனராதி தேவரோடு யாவரும் யாவும் தன்னுள்ளே ஒடுக்கிக் கொண்டு நெடும்புணலில் பள்ளி கொண்டிருந்தார். அப்போது மகாவிஷ்ணுவின் உந்திக் கமலத்தில் நான்முகனாகிய பிரம்மன் தோன்றி ஸ்ரீஹரியை குறித்து நெடுங்காலம் மாதவம் புரிந்து வேதங்களை படைத்தருளினார். அவ்வாறு படைத்த உடனேயே உருத்திரன் முதலிய தேவர்கள் எல்லாரும் அவரவர் தொழில்களை செய்ய துவங்கினார்கள். எல்லோரையும் விட ஆற்றல் மிக்க யமதர்மராஜனும் ஜைமினி என்ற நகரத்தை அடைந்து சிம்மாசனத்தில் வீற்றிருந்து ஜீவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிய வேண்டும் என்று ஆராய்ந்தார். அறியத் தொடங்கிய அவனுக்கு சேதனர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து கொள்ள முடியவில்லை. பல காலம் முயன்றும் அவனால் அந்த செயலில் வெற்றி அடைய முடியவில்லை. எனவே யமதர்மராஜன் மனம் வருந்தி நான்முகனைக் கண்டு வணங்கி, சதுர்முகனே, மகாதேவனே, அடியேன் ஜீவர்களின் பாவ புண்ணியங்களை நீண்ட நாட்கள் ஆராய்ந்தும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியவில்லை. அறிந்தால் அல்லவோ பாவிகளை தண்டிக்கவும் புண்ணியசாலிகளை ரட்சிக்கவும் முடியும். ஆகையால் அவற்றை உணர்ந்து அறிந்து தக்கவை செய்யவும் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அதை கேட்டதும் நான்முகன் ஒரு தர்ப்பை புல்லை எடுத்தறிந்து நீண்ட கண்களை உடையவர்களும் மனக்கண்ணால் யாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடியவர்களான பன்னிரண்டு புதல்வர்களை படைத்து யமதர்மனை பார்த்து, தர்மனே, உலகத்தில் பிறந்த ஜீவர்கள் அனைவரும் நினைப்பதையும் பேசுவதையும் செயல் புரிவதையும் உணர்ந்தறிந்த வல்லவர்கள் இவர்கள். ஜீவர்கள் செய்வதையெல்லாம் அறிந்து உனக்கு அறிவிப்பார்கள். நீ பாப புண்ணியங்களை அறிந்து சிற்சையும் ரட்சையும் செய்வாயாக என்று சொல்லி அப்பன்னிருவரையும் யமதர்மனுடன் செல்லும்படியாக பணிக்க, காலனும் பிரம்மனை நோக்கி அந்த பன்னிரு சிரவணர்களோடு தென்புலத்தை அடைந்து சேதனர்களுடைய புண்ணியங்களையும் பாவங்களையும் அறிந்து அவற்றுக்கு தக்கவாறு தண்டித்தும் காத்தும் வருவானாயின் பக்ஷிராஜனே, பூவுலகில் வாழ்வின் இறுதிக்காலம் உடனே வாயு வடிவனான ஜீவனை யமகிங்கிரர்கள் யமபுரிக்கு இழுத்துச் செல்வார்கள். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு வகை புருஷார்த்தங்களில் தர்மம் செய்த உத்தமர்கள் யாவரும் தர்ம மார்க்கமாகவே வைவஸ்வத நகரம் என்னும் யமபுரிக்குச் செல்வார்கள். மோட்சத்தில் இச்சை கொண்டு வேத சாஸ்திர புராணங்களை அறிந்து தெய்வ பக்தி செய்பவர்கள் தேவி விமானம் ஏறி தேவருலகை அடைவார்கள். பாவிகள் கால்களால் நடந்தே செல்வார்கள். கடுமையான கொடுமையான கரடு முரடான பாதையை கடந்து செல்ல வேண்டும். வாழும் காலத்தில் ஜீவன் சிரவணரை பூஜித்தவனாகியிருந்தால் ஜீவனின் பாவங்களை மறைத்து புண்ணியங்களை மட்டுமே யம தர்ம தேவனிடம் சொல்வார்கள். பன்னிரண்டு கலசங்களில் தண்ணீர் நிறைந்து அன்னம் செய்து அக்கலசங்களை அந்தந்த சிரவணவரை குறித்து தான தர்மங்கள் செய்தால் ஜீவனுக்கு யமலோகத்தில் சகலவிதமான நன்மைகளையும் செய்வார்கள். கருடா, பன்னிரண்டு சிரவணர்களின் தோற்றம் முதலியவற்றை சொல்லும் இந்த புண்ணிய சரிதத்தை பக்தியோடு கேட்டவர்கள் பாவம் நீங்கிய புனிதர்கள் ஆவார்கள் என்று கூறி அருளினார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தெய்வங்கள் பற்றிய ரகசியங்களையும் அற்புதமான உண்மைகளையும் இந்து சமயம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் அறிந்து கொள்ளணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.